School attention, Idofet salute order.
அறிவும் ஞானம் தந்திடும் அனைத்தும் ஆளும் தெய்வமே.
நம்முடைய
அறிவும் ஞானம் தந்திடும் அனைத்தும் ஆளும் தெய்வமே. என்னையும் ஒரு உயிரென படைத்து மகிழ்ந்தாய் நன்றி. என்னையும் ஒரு உயிரென படைத்து மகிழ்ந்தாய் நன்றி. ஆழ கடலும் விரிந்த வானும் உமது கருணை காட்டுதே. ஆழ கடலும் விரிந்த வானும் உமது கருணை காட்டுதே. வானும் தந்தாய் வளமும் தந்தாய் நன்றி நான் இசைப்பேன். வானும் தந்தாய் வளமும் தந்தாய் நன்றி நான் இசைப்பேன். உமது அருளால் கல்வி பயின்று அறிவின் ஒளியாவேன். உமது அருளால் கல்வி பயின்று அறிவின் ஒளியாவே பிறப்பின் பயனாவே நன்றி பாடிடுவேன்.
உறுதிமொழி.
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 இன்னாய் தாண்டாது. இன்னா இன்னோ எனது பெண்டோ என் நாட்டை நான் உயிர் மேலால மதிக்கிறேன். அது வந்த இந்த பல்வேவை
பரம்பரை.
பரமை புகழி நான் நன்கு மதிப்பேன். அவள் ஆ? பெண்ணுக்குரிய அது தர நான் என்றோ நடக்கிழமை இத்தேப்போ ஆசிய மூத்தோ இவரை நான் நன்கு மதிப்பேன்.
பெருமை கொள்கிறேன். அதற்கு தர நான் என்றும் நடந்து கொள்வேன். என் பெற்றோர், ஆசிரியர், மூத்தோர் இவர்களை நான் நன்கு மதிப்பேன்.
எல்லாரும் பன்னோடு பழவே நாட்டிவோ நாட்டு மட்டுவோ பற்றி விட்டன உயிர்குரிய அவரை நத்தி மத்திந்தா எனது மதிக்கிறேன்.
எல்லாரிடமும் பண்புடன் பழகுவேன். எனது நாட்டிடமும் நாட்டு மக்களிடமும் பக்தியுடன் இருப்பேன் உறுதி கொள்கிறேன். அவர்களை
கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்திகள் வாசிப்பது ருஷரா. அந்தமான் தீவுகளில் நிலநடுக்கம் ரிக்டர் அ- அளவில் நாலு புள்ளி ஏழு ஆக பதிவு. சபரிமலையில் அஞ்சு நாட்களில் மூணு லட்சம் ஆ, பக்தர்கள் சாமி
தரிசனம் செய்தனர்.
தரிசனம் செய்தனர். தங்கம் விலை மீண்டும் ஏறு ஏறு முகத்தை நோக்கி செல்ல தொடங்கியுள்ளது. ஒரு பவுன் ஒரு பவுன் ரூ ஐநூ
ரூபாய் ரூபாய்
ஐ ஐம்பத்தி ஏழு ஆயிரத்தை
நெருங்கியது.
நெருங்கிறது. நன்றி, வணக்கம்.
ஓ சூப்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுகதை. தன் உடல் முழுதும் கண்ணுடையால் தன்னிடம் சிக்கியோரை சீரழிப்பாள் அவள் யார்?
ட்ரை பண்ணு. கேள்வி இன்னொரு தடவை கேளுமா, புரியலையாம்மா.
தன் உடல் முழுதும் கண்ணுடையால் தன்னிடம் சிக்கியோரை சீரழிப்பாள் அவள் யார்?
ஆக்டோபஸ்.
<laughs>
நீங்க சொல்லு.
நன்றி.
மீன்வலை.
மீன் வலை.
ஜிகே. வணக்கம். இன்றைய ஜிகே. தொட்டால் இறக்கும் அந்த பறவை என்ன? தொட்டால் இறக்கும் அந்த பறவை என்ன?
தொட்டாஞ்சினிங்கி.
பறவைடா.
மரங்கொத்தி.
டைத்தானி டைத்தானி. பொன்மொழி.
கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய புனல் விடாமுயற்சிகளை தொடர்ந்து கொள்பவர்களுக்குத்தான் வெற்றி தேடி வரும். ஜவஹர்லா ஜவஹர் ஜவஹர்லால் நேரு. நன்றி, வணக்கம்.
பழமொழி.
கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பழமொழி: உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது. விளக்கம்: என்னதான் பணம் சம்பாதித்தால் பெரும் செல்வந்தான் ஆனாலும் அவனிடம் படி படிப்பு இருக்காது, ஞானம் ஞானம் இருக்காது. நன்றி, வணக்கம்.
திருக்குறள்.
கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய குறளும் விளக்கமும். திருக்குறள்: செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. விளக்கம்: ஒருவருக்கு ஒரு நன்மையும் நாம் செய்யாத போது அவர் நமக்கு உதவினால் அதற்கு கைமாறாக மண்ணுலகையும் விண்ணுலகையும் கொடுத்தால் சமமாகாது. நன்றி.
கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களாகிய நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய நல்ல பழக்கங்களை உங்கள் முன் கூற வந்துள்ளேன். அதிகாலையில் எழுந்திடு. ஒரு நாளைக்கு இரண்டு முறை பல் துலக்கு. தினமும் உடற்பயிற்சி செய். நகம் வெட்டிடு. சுத்தமாக குளி. தினமும் கடவுளை வணங்கு. சாப்பிட முன் கைகளை கழுவு. சத்தான உணவை சாப்பிட்டு தண்ணீர் நிறைய குடி. வெளிப்புறத்தில் விளையாடு. புத்தகத்தை படி. பெற்றோருக்கு உதவிடு. பெரியோரை மதித்திடு. சீக்கிரம் தூங்கிடு. நன்றி, வணக்கம். சிந்தனை நிர்மலா.